இலங்கையில் நடந்த போர் நகர்வுகளின் அடிப்படையில் ஒரு கட்டத்துக்கு மேல் போரில் தோல்வியடைய போகின்றோம் என்று விடுதலை புலிகளின் தலைவர் prabhakaran நன்கு உணர்ந்திருப்பார் என்று முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் shavendra silva தெரிவித்துள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் ஏதேனும் ஒரு வழி இருந்திருந்தால் அவர் தப்பிச் சென்றிருக்கலாம், ஆனால் அவ்வாறு இடம்பெறவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் இது குறித்து தெரிவிக்கையில், இறுதிக்கட்ட போரில் சுமார் பன்னிரண்டாயிரத்துக்கும் அதிகமான போராளிகள் இராணுவத்தினரிடம் சரணடைந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் பிரபாகரனுக்கும் சரணடைய வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனால் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை உயிருடன் மீட்டுச் செல்ல முயற்சிகள் இடம்பெற்றதா என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்களும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். ஐம்பத்தி எட்டாவது படையணியின் தளபதியாகவே நான் இதனை கூறுகின்றேன். பொதுவாகவே பிரபாகரனை மீட்டுச் செல்வதற்கு அல்லது பாதுகாப்பாக அழைத்து செல்வதற்கு முயற்சிகள் இடம்பெற்றிருக்கலாம். அத்தகைய முயற்சிகளை புலிகளின் இரண்டாம் நிலை தலைவர்கள் கூட செய்திருக்கலாம். ஆனால் இறுதிக்கட்ட போரில் இருந்து prabhakaran தப்பிச் செல்வது என்பது சாத்தியமற்ற விடயமாகவே இருந்தது. ஏனெனில் சுற்றி வளைக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு வலயங்கள் என்பவற்றிலிருந்து மீண்டு செல்வது என்பது எளிதான விடயமல்ல. அவ்வாறானதொரு வாய்ப்பு இருந்திருந்தால் நிச்சயம் prabhakaran தப்பிச் சென்றிருப்பார். ஆனால் இறுதிக்கட்ட போர் என்பது அனைத்து பாகங்களிலும் அடைக்கப்பட்டதாகவே முன்னகர்த்தப்பட்டது. போரின் நகர்வுகளின் அடிப்படையில் ஒரு கட்டத்துக்கு மேல் போரில் தோல்வியடைய போகின்றோம் என்று விடுதலை புலிகளின் தலைவர் prabhakaran நன்கு உணர்ந்திருப்பார். அந்த சந்தர்ப்பத்தில் ஏதேனும் ஒரு வழி இருந்திருந்தால் தப்பிச் சென்றிருக்கலாம். ஆனால் அவ்வாறு இடம்பெறவில்லை. இதற்கு ஆதாரமாக அவரது உயிரற்ற உடல் எமக்கு கிடைத்தது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.